தலைவலியை ஒரு நிமிஷத்துல போக்கும் பொக்கிஷம். வீட்டிலேயே வச்சுக்கிட்டு மருந்து மாத்திரையை தேடுறோமே. தலைவலிய ஒரு நிமிஷத்துல போக்கும் பொக்கிஷம் என்று சொன்னால் நம்ப மாட்டீங்களா? ஆனால் நம்ம வீட்டிலேயே இருக்கும் ஒரு சின்ன பொருள் மருந்து மாத்திரை எதுவும் இல்லாம சில நிமிடங்கள்ல தலைப்பகுதியில இருக்கிற கனத்தையும் இறுக்கத்தையும் தணிக்க உதவுது. அடிக்கடி தலைவலி வந்தாலே மருந்து தேடி ஓடுற நம்ம பழக்கத்தை மாற்றக்கூடிய இந்த எளிய வீட்டு ரகசியம் இப்போது பலரிடமும் பேசப்படுற ஒரு இயற்கை வழியா மாற ஆரம்பிச்சிருக்கு. அதுதாங்க கிராம்பு. சமையல் அறையில இருக்கும் இந்த சிறிய கிராம்பில் இயற்கையான வாசனை தன்மையும் உடலை ரிலாக்ஸ் செய்ய உதவுற தன்மையும் இருப்பதாக பலர் நம்புறாங்க. குறிப்பா மன அழுத்தம் அல்லது சோர்வு காரணமா வர்ற தலைவலிக்கு வாசனை சார்ந்த சில முயற்சிகள் சிலருக்கு உடனடி நிவாரணமா இருக்கு. முறை மிகவும் சிம்பிள் தான். ஒரு சிறிய பாத்திரத்துல ரெண்டு அல்லது மூணு கிராம்புகளை மட்டும் போட்டு லேசா வறுக்கணும். இங்க கவனம், கருகும் அளவுக்கு வறுக்க கூடாது. அதிக புகை வந்தாலும் வேண்டாம். கிராம்பு வாசனை நன்றாக எழுந்தவுடன் அடுப்பை அணைச்சு அந்த பாத்திரத்தை கொஞ்சம் தூரத்துல வச்சு பயன்படுத்தலாம். அடுத்து அந்த வாசனையே ஆழமா மூணு அல்லது அஞ்சு முறை மெதுவா மூச்சை இழுத்து முகந்து பார்க்கணும். சிலருக்கு தலைப்பகுதியில இருக்கும் கனத்த உணர்வு குறைவதா இருக்கும். இதற்கு காரணம் வாசனையோட தாக்கம் மட்டுமல்ல, நீங்க மெதுவா ஆழமாக மூச்சு எடுப்பதால் உடலே தானாக ரிலாக்ஸ் ஆக தொடங்கும். அது தலைவலியை தூண்டுற இறுக்கத்தை குறைக்க உதவுது. இந்த முறை மிக்ரேன் மாதிரி துடிப்பு வலி, சைனஸ் காரணமாக வர்ற தலை நிறைய உணர்வு, வேலை சோர்வு காரணமா வர்ற தலைவலி போன்றவற்றில் சிலருக்கு ஓரளவு நிவாரணம் தரலாம். ஆனா இது எல்லோருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாது என்பதையும் நினைவுல வச்சுக்கணும். ஏன்னா தலைவலிக்கு காரணமே ஒருவருக்கு ஒருவர் மாறுபடும். பலன் அதிகமா வேணும் அப்படின்னா கிராம்பு முயற்சியோட சில சின்ன விஷயங்களை சேர்த்தா நல்லது. உடனே ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிக்கிறது, சத்தம் குறைந்த இடத்துல அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்கார்றது, கண் சோர்வா இருந்தா கண்களை மூடி ஓய்வெடுக்கிறது, கழுத்து இறுக்கமா இருந்தா மெதுவா ஸ்ட்ரெச் செய்வது போன்றவை தலைவலியை விரைவில் தணிக்க உதவும். அதே நேரத்துல ஒரு முக்கிய எச்சரிக்கை, தலைவலி தொடர்ச்சியா அதிகமா வர்றது, கண்ணில மங்கள், மயக்கம், வாந்தி, காய்ச்சல், கை காலில் சலிப்பு, பேச்சு தடுமாற்றம், திடீரென வித்தியாசமான கடும் தலைவலி போன்ற அறிகுறிகள் இருந்தால் வீட்டு டிப்ஸ் மட்டும் நம்பாம மருத்துவரை அணுகிறது நல்லது. ஆனா சாதாரண சோர்வு அல்லது மன அழுத்தத்தால வர்ற தலைவலிக்கு ரெண்டு அல்லது மூணு கிராம்பு லேசா வறுத்து வாசனையை முகர்வது செலவில்லாத ஒரு எளிய முயற்சியா இருக்கலாம்.